வாகனம் ஓட பெட்ரோல் தேவை, ஓட்டுவதற்கு இவருக்கு மியூசிக். அந்த நேரத்தில் மௌத்து வந்தால் உனக்கு நல்ல மௌத்தா வரும். எப்பொழுது நாம் மாறுவது? ஏன் குர்ஆனை போட்டால் உங்களுடைய வாகனங்கள் ஓடாதா? வாலிபர்களே, வாகனத்தில் பிரயாணம் செய்து கொண்டு எச்சரிக்கிறோம் நாம். இந்த மிம்பரை சாட்சியாக வைத்து எச்சரிக்கிறோம். அல்லாஹ்வுடைய தண்டனை இறங்குவதற்கு ஆக முக்கியமான பாவம் மியூசிக், இசை. வாகனத்துல போறாரு, போற ஸ்பீட வீடியோ எடுத்து அதோட சேர்த்து ஒரு பாட்டும் போகுது. ஏன் எவ்வளவு சொன்னாலும் விளங்குது இல்ல. இந்த காதுகள்ல அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் விழ வேண்டுமே. இந்த காதையில் இந்த காதில் குர்ஆனுடைய வசனங்கள் விழ வேண்டுமே. இந்த காதில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உபதேசங்கள் விழ வேண்டுமே. அப்பதானே சகோதரர்களே கொஞ்சமாவது நமக்கு அல்லாஹ்வுடைய பயம் வரும்.